வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் வழமை போல இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். இலங்கை தீவில் இன்னமும் 3 வாரங்களில் ஸ்ரீலங்கன் டே ஆகிய இலங்கை தினம் என்ற புத்தம் புதிய அடையாளத்தை உருவாக்குவதற்கு திட்டம் போட்ட ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு திருமலையில் அடாவடியாக வைக்கப்பட்ட ஒரு புத்தர் சிலையால் தனது ஸ்ரீலங்கன் டே கனவு சடிதியாக உரசப்படும் என்பதை நினைத்திருப்பாரோ தெரியாது. ஆனால் அதுதான் நடந்திருக்கின்றது. இதேபோல நாளை மறுதினம் தானும் தனது மகனான நாமல் ராஜபக்ஷவும் நுகேகொடையில் அரச எதிர்ப்பு பேரணியில் கொடிபிடித்து நிற்கும் போது தனது சகோதரனும் ஸ்ரீலங்காவின் முன்னாள் நிதியமைச்சருமான பசில் ராஜபக்ஷவுக்கு கைது ஆணை பிறப்பிக்கப்படக்கூடும் என்பதை அறிந்து கொண்ட மஹிந்தவும் அந்த விடயத்தை திசை திருப்பிக் கொள்ள திருமலை சம்பவத்தை பயன்படுத்துவதற்கான ஆதாரங்களும் வருகின்றன. பசில் ராஜபக்சவுக்கு கைது ஆணை பிறப்பிக்கப்படும் சாத்தியங்கள் மற்றும் அதற்கு பின்னால் உள்ள விடயங்களை பார்ப்பதற்கு முன்னர் அனுரவன் ஸ்ரீலங்கன் டே கனவு சடுதியாக உரசப்பட்ட கதை மற்றும் அவரது எதிர்வினை குறித்த நகர்வுகளை முதலில் நோக்கிக் கொள்ளலாம். இலங்கை சமூகங்களுக்கிடையே தேசிய நல்லிணக்கம் மற்றும் புரிதலை மேம்படுத்திக் கொள்வதற்காக ஒவ்வொரு வருடத்தின் டிசம்பர் மாதத்தில் கிறிஸ்துமஸ் தினத்திற்கு முன்னரான 12ஆம் தேதி, 13ஆம் தேதி மற்றும் 14ஆம் தேதி ஆகிய 3 தினங்களிலும் இந்த இலங்கையர் தினத்தை, அதாவது ஸ்ரீலங்கன் டேயை கொண்டாடுவது என அனுரதரப்பு முடிவெடுத்திருந்தது. அதன்படி இன்னும் 3 வாரங்களில் கொழும்பு மாநகர சபை மைதானம், விகாரமதேவி பூங்கா இடம், இன்னும் முக்கியமான வீதிகள் உட்பட இலங்கையின் சில இடங்களில் மேற்குலக பாணியிலான ஸ்ட்ரீட் பார்ட்டிகளுக்கு 300 மில்லியன் இலங்கை ரூபாவும் ஒதுக்கப்பட்டு ஸ்ரீலங்கன் டே மும்முரங்கள் இடம்பெறும் வேளையில்தான் இந்த ஸ்ரீலங்கன் டே கனவுக்கு ஆப்பு வைக்க பௌத்த மாப்புகளின் திருமலை புத்தர் சிலை அடாவடிகள் வந்திருக்கின்றன. இதனடுத்து நேற்று நாடாளுமன்றத்திற்கு ஓடோடி சென்ற அனுர திசாநாயக்கா அங்கு வைத்து திருமலை உட்பட்ட விடயங்களில் சில கருத்துக்களை சொல்லிக் கொண்டார். ஆனால் அவர் இந்த கருத்துக்களை குறிப்பிட்ட அதே சமகாலத்தில் திருமலையில் தனது ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரைக்கு அரசாங்கம் எதிர்ப்பை தெரிவிக்கக்கூடாது, அந்த இடத்தில் அரச இயந்திரம் கைகளை வைக்கக்கூடாது என்ற கோரிக்கையுடன் அந்த இடத்தின் தலைமை பிக்குவாக தன்னை கருதி கொள்ளும் கல்யாண வன்ச திஸ்ஸ தேரர் அவசர அவசரமாக ரிட் பெட்டிஷன் அல்லது ரிட் மனு எனப்படும் அரச நிர்வாகத்திற்கு எதிராக தாக்கல் செய்யப்படும் ஒரு வழக்கையும் ஸ்ரீலங்காவின் நீதிமன்றத்தில் தொடுத்திருப்பது வேறு விடயம்.
இவ்வாறாக அடாவடிகளுக்கும் ஸ்ரீலங்காவின் உயரிய நீதிமன்றங்களில் ரிட் மனுக்கள் தாக்கல் செய்யப்படும் பின்னணியில் நாட்டில் மீண்டும் இனமோதல்கள் மற்றும் இனவாதம் தலைதூக்கிக் கொள்வதற்கு தனது அரசாங்கம் அனுமதிக்கப் போவதில்லை என குறிப்பிடும் அனுரகுமார திசாநாயக்கா திருமலை புத்தர் சிலையை மையப்படுத்தி இனவாதிகள் இனவாத தீயை மூட்டுவதற்கு முயற்சிப்பதாகவும் நாடாளுமன்றத்தில் பகிரங்கமாக குற்றம் சாட்டிக் கொண்டார். அனுர தனது நாடாளுமன்ற உரையில் திருமலையில் புத்தர் சிலை வைக்கப்பட்ட பகுதி இவ்வளவு காலமும் ஒரு விகாரையாக இருந்ததில்லை என்றும் அது ஒரு சிற்றுண்டி சாலைக்குரிய இடமாக பயன்படுத்தப்பட்டதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது மத வழிபாட்டு தலத்தை அமைப்பது போன்று போர்வையில் வேறு சில வணிக கதைகளும் இதற்குள் இருப்பதாக அனுர தனது உரையில் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதாவது திருமலை விவகாரத்தை மையப்படுத்தி இலங்கையில் அரசியலில் தோல்வியடைந்த தரப்புகள் இனவாத தீயை மீண்டும் மூட்டிக்கொள்ளும் வகையில் சிலிர்த்துக் கொள்வதாகவும் ராஜபக்ஷ அல்லது சஜித் தரப்பு ஆகியவற்றின் பெயர்களை இல்லையென்றால் அந்த தரப்புகளை சுட்டிக்காட்டாமல் ஒரு செய்தியை நாடாளுமன்றத்தில் சொன்னார் அனுரகுமார திசாநாயக்கா. திருமலை சம்பவம் தொடர்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரிடம் தான் விவரங்களை பெற்றபோது சில விடயங்கள் தெரிய வந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். ஸ்ரீலங்கா காவல்துறைக்கும் பௌத்த கடும்போக்கு குழுக்களுக்கும் இடையிலான மோதலை தவிர்க்கும் வகையில்தான் மீண்டும் அந்த இடத்தில் புத்தர் சிலை ஒன்று வைக்கப்பட்டதாக குறிப்பிட்ட போது பௌத்த சக்திகளுக்கு ஸ்ரீலங்காவின் சட்டம் ஒழுங்கு அடிபணிந்த செய்தியும் அனுரவால் சொல்லப்பட்டது. ஒரு நாட்டின் அரசு தலைவரே காவல்துறைக்கும் கடும்போக்கு குழுக்களுக்கும் இடையிலான மோதலை தவிர்ப்பதற்காகவே சட்டவிரோதமான ஒரு செய்கை அனுமதிக்கப்பட்டது என வியாக்கியானப்படுத்துவது அனுரவே விரும்பும் இலங்கை தின கருப்பொருளை அவரே குழியில் போட்டு புதைப்பதற்கு ஒப்பானது என்பதும் யதார்த்தமானது. ஏனென்றால் இவ்வளவு காலமும் அந்த புத்தர் சிலை வைக்கப்பட்ட இடம் மத அடையாளத்துக்காக பயன்படுத்தப்படவில்லை எனவும் சிற்றுண்டிச்சாலை ஒன்றுக்காக பயன்படுத்தப்பட்டது எனவும் அந்த சிற்றுண்டிச்சாலையும் சட்டவிரோதமான ஒரு நிர்மாணமாக இருந்ததால் அதனையும் அகற்றுவதற்கு கரையோர பாதுகாப்பு அதிகார சபையின் பணிப்பாளரால் உத்தரவு ஒன்று வழங்கப்பட்டதாகவும் அதனைவிட தனது சுற்றாடல் அமைச்சின் செயலாளரும் இது தொடர்பான ஒரு விடயத்தை சொல்லி இந்த சட்டவிரோத கட்டுமானங்கள் அகற்றப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டை அறிவித்ததாகவும் அனுரதான் சொல்லியிருக்கின்றார். இந்த விடயத்தில் குறித்த பிக்கு ஒரு வார கால அவகாசத்தை கோரியதாகவும் அந்த அவகாசம் கடந்த 14ஆம் தேதியுடன் முடிவடைந்த பின்னர்தான் புத்தர் சிலையை மையப்படுத்தி இந்த விடயம் சிலிர்க்க வைக்கப்பட்டதாக, அதாவது திசை திருப்புவதற்காகத்தான் பௌத்த பிக்குகளும் கடும்போக்காளர்களும் புத்தர் சிலையை தூக்கி கொண்டு அந்த பகுதிக்கு சென்றதாக அனுரவை குறிப்பிடுகின்றார்.
அத்துடன் இது ஒன்றும் மத வழிபாட்டு இடத்தை அமைக்கும் பிரச்சனை அல்ல, வேறு விடயம், அதாவது வணிக மாபியா குறித்த விடயம் என சொல்லாமல் சொன்ன அனுர இது விகாரைக்கு சொந்தமான இடம் என்பதாக கூற சொல்லப்பட்டாலும் இதில் விகாரை இருந்ததாக மக்கள் நினைத்து கொண்டாலும் ஆனால் அங்கு விகாரை ஒன்று இருக்கவில்லை என்றும் நீதிமன்றம் அங்கே புதிய நிர்மாணங்களை அமைக்கக்கூடாது என உத்தரவிட்ட நிலையில் ஏன் இன்னமும் இனவாத தீயை பற்ற வைத்துக் கொண்டு ஆடுகின்றீர்கள் என தனது உரையில் கடுமையாக தாக்கியிருந்தார் அனுரகுமார திசாநாயக்கா. ஆனால் அவர் என்னதான் சொன்னாலும் காவல்துறைக்கும் கடும்போக்கு பௌத்த குழுக்களுக்கும் இடையிலான மோதலை தவிர்ப்பதற்காகவே அந்த இடத்தில் சட்டவிரோதமாக என்றாலும் ஒரு புத்தர் சிலை வைக்கப்பட்டது, அந்த விடயத்தில் அரசாங்கமும் சகித்து கொண்டது என சொல்லுவது நிச்சயமாகவே அவலட்சணமானது, நல்லிணக்கத்துக்கு எதிரானது. அனுர உரையாற்றி அதே நாடாளுமன்றத்தில் இந்த விடயத்தில் உண்மை விடயங்களை அறியாமல் தமது இனவாத பிழைப்பு அரசியலை கையில் எடுத்த ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பிரமுகரான ஜெயஸ்ரீ ஜெயசேகரா போன்றவர்கள் யாரை கேட்டு சிலையை அகற்றினீர்கள் என நாடாளுமன்றத்தில் குதித்த ஆசாடபூதித்தனங்களும் வந்திருந்தன. இந்த நகர்வுகள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இல்லைனால் தமிழரசு கட்சியின் ஆதரவு வழங்கப்பட்ட சஜித்தால் தான் நகர்த்தப்பட்டன. அதே தமிழரசு கட்சி இன்று அனுரவுடன் பிற்பகல் 1 மணியளவில் ஒரு சந்திப்புக்கு செல்கின்றது. நாடாளுமன்றத்தில் தமிழரசின் எம்பிமார் இந்த விடயத்தில் தாம் தூம் என குதித்தாலும் இன்று அனுரகுமார திசாநாயக்காவை சந்திக்கும் போது அவர்களின் உடல் மொழிகள் எவ்வாறு வெளிப்பட்டுக் கொள்ளும் என்பதை இந்த சந்திப்பின் போது எடுக்கப்பட்ட நிழற்படங்கள் பகிரப்பட்டால் கண்டுகொள்ளலாம். ஏனென்றால் சில தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒப்புக்குச்சப்பாக நாடாளுமன்றத்தில் வீராவேசமாக முழங்கிக் கொண்டாலும் உசுப்பேற்றல்களை செய்து கொண்டாலும் அனுரகுமார திசாநாயக்காவை சந்திக்கும் போது புன்முறுவல் பூத்தபடி சிரித்தபடி அவருடன் அளவலாவுவதும் நிழற்படங்களை எடுப்பதும் கடந்த காலத்தில் பகிரங்கப்பட்டது. அதாவது மக்களுக்கு ஒரு வகையிலும் நாடாளுமன்றத்தின் உள்ளே இல்லையென்றால் அரசாங்கத்துடன் சந்திக்கும் போது இன்னொரு வகையிலும் தமிழ் தேசிய அரிதார முகங்களும் செயற்படுவது மறைபொருளான விடயமல்ல. எது எவ்வாறோ நாடாளுமன்றத்தில் சஜித் தரப்பு கடுமையான ஆசாடபூதி தனத்தை மேற்கொண்டமை பகிரங்கமாகத்தான் இருக்கின்றது. அனுரவின் கருத்தாவது பரவாயில்லை, அது ஒரு ரகமாக இருக்கக்கூடும். ஆனால் கடும்போக்கு பௌத்த குழுக்களால் சட்டம் ஒழுங்கு குலைக்கப்படுவதை தவிர்க்க சட்டவிரோதமாக புத்தர் சிலை வைக்கப்பட்டது என அரசாங்கத்தின் சில அமைச்சர்களே குறிப்பிடுவது பாரதூரமான ஒரு விடயம் என்பது மறுப்பதற்கில்லை. அனுரவின் நாடாளுமன்ற வியாக்கியானங்கள் வெளிப்பட்ட பின்னர் இந்த விடயத்தில் திருகோணமலையில் செய்யப்பட்ட சம்பவங்கள் குறித்து ஒரு அறிக்கையிடலை செய்த ஸ்ரீலங்காவின் கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வள முகாமைத்துவ திணைக்களமும் இந்த சம்பவம் மத தகராறு அல்ல, மாறாக கடலோர விதிமுறைகள் நீண்ட காலமாக மீறப்பட்ட ஒரு சம்பவம் என சுட்டிக்காட்டியிருப்பதையும் இங்கு அவதானித்துக் கொள்ள வேண்டும்.
இந்த இடத்தை ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிரஜா விகாரைக்காக உரிமை கோரும் பிக்குவான கல்யாணவன்ச திச தேரர் 127 சதுர அடி பரப்பளவு கொண்ட ஒரு சிறிய நலன்புரி கடையை தற்காலிக உரிமம் பெற்று இயக்கி வந்ததாகவும், ஆனால் இந்த உரிமம் கடந்த ஆண்டு நடுப்பகுதியுடன் முடிவடைந்த நிலையில் அந்த இடத்தில் சட்டவிரோதமாக நிரந்தர மற்றும் தற்காலிக கட்டுமானங்கள் எழுப்பப்பட்டதாகவும் வணிக நோக்கங்களுக்காக இந்த கட்டிடங்கள் கட்டப்பட்டதாகவும் அரசாங்கத்தின் திணைக்களமே இப்போது பகிரங்கப்படுத்தல் செய்திருக்கின்றது. கடற்கரையின் சுற்றுச்சூழல் அச்சுறுத்தப்பட்ட வகையில் பிக்கு இந்த நகர்வை எடுத்த நிலையில் இந்த அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்களை அகற்ற நீதிமன்ற உத்தரவுகள் எல்லாம் புறப்பட்டு நீதிமன்ற உத்தரவில் காவல்துறையின் பிரசன்னத்துடன் கட்டிடங்களை இடிப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்ற வேளைதான் புத்தர் சிலையை வைத்து ஒரு புதிய மையம் திடீரென அந்த இடத்தில் நிறுவப்பட்டதாக ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் கடலோர பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் திணைக்களத்தின் அதிகாரிகளை பகிரங்கமாக தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது பௌத்த பிக்குகள் சார்ந்த ஒரு வணிக மாபியாதான் இந்த இடத்தை தமது சட்டவிரோத வணிக நடவடிக்கைக்கு பயன்படுத்திக் கொள்வதற்காக சிங்கள மக்களை புத்தர் சிலையை மையப்படுத்தி திசை திருப்ப வேண்டுமென்றே சிலையை தூக்கி கொண்டு சென்றது என்பதை அரசு திணைக்களமே சொல்லிக் கொள்கிறது. ஆகையால் இங்கு புத்தர் சிலை எதற்காக தூக்கப்பட்டது என்பதை அனுரவும் அவரது அரசாங்கத்தின் கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வள முகாமைத்துவ திணைக்களமும் பகிரங்கமாகவே தெரிவித்த நிலையில்தான் முதல் நாள் இரவு அகற்றப்பட்ட சிலையை மறுநாள் காவல்துறை பாதுகாப்புடன் அதே இடத்தில் வைத்த ஸ்ரீலங்காவின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மீது அனுர அரசாங்கம் என்ன நடவடிக்கையை எடுக்கக்கூடும்? இந்த விடயத்தில் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் anura kumara dissanayake சொல்லிக் கொண்டார் என்பதற்காக இல்லை. திருமலை விடயத்தை மையப்படுத்தி ராஜபக்சர்களின் தரப்பு, சஜித்தின் அணி மற்றும் நண்டு சிண்டுகள் என கடும்போக்கு பௌத்த அமைப்புகள் அனைத்துமே ஆதாயங்களுக்காக தத்தமது இனவாத துருப்புச் சீட்டுகளை தீவிரமாக அடிப்பது மறைபொருளான விடயமல்ல. அந்த வகையில் செருகி கிடந்த அகப்பையும் சோறு உள்ள புறப்பட்டது போல நேற்று திருமலைக்கு ஓடிய கலகக்கார கலகொட அத்தே ஞானசார தேரர் அது சிங்கள பௌத்த பூமி என்ற வகையில் சில பல கதைகளை சொல்லியபடி ஒரு ஊடக சந்திப்பை நடத்தியிருக்கின்றார். இதற்கிடையே நாமல் ராஜபக்ச என்ற திருட்டு முகத்தை ஸ்ரீலங்காவின் அரசு தலைவராக கொலுவேற்றுவதற்காகவே ராஜபக்சக்கள் இந்த விடயத்தில் நாசூக்காக இனவாதத்தை தூண்டிக் கொள்வதாக ராஜாங்கனை சத்தா ரதன தேரர் என்ற இன்னொரு பௌத்த முகம் காட்டமாக தெரிவித்த கையுடன் நாளை மறுதினம் அரசாங்கத்திற்கு எதிராக பேரணியில் பங்கு பெற்ற உள்ள மஹிந்த சில விடயங்களை இப்போது கையில் எடுக்கின்றார். ஆரம்பத்தில் இந்த 21ஆம் தேதி பேரணியில் பங்கு பெற்றுவதில்லை என மஹிந்த முடிவை அறிவித்திருக்கின்றார். ஆனால் இப்போது அவர் அந்த முடிவை மாற்றி பேரணியில் கலந்து கொள்ளப் போவதாக கூறியிருக்கின்றார். மஹிந்தவின் மனமாற்றத்திற்கு காரணம் என்ன? திருமலை சம்பவங்களால் ஏற்படக்கூடிய ஆதாயங்களை கணக்கு போட்டுத்தான் மஹிந்த இப்போது இந்த பேரணியில் கொடிபிடிக்கப் போகிறாரா? இது எல்லாம் முக்கியமான வினாக்கள். நேற்று தனது 80வது வயதை கடந்த மஹிந்த தனது பிறந்த நாள் ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக கண்டி தலதா மாளிகைக்கு ஓடோடிய போது இந்த பேரணியில் பங்கு பெற்று முடிவை அறிவித்துக் கொண்டார். அத்துடன் அனுர அரசாங்கத்தின் மக்கள் விரோத நடவடிக்கைக்கு எதிராக மக்களை அணிதிரட்ட வேண்டும் என்றும் அவர் குரல் கொடுக்கின்றார். அதாவது திருமலையில் புத்தர் சிலையை வைத்ததை ஆரம்பத்தில் தடுத்த அனுர அரசாங்கம் சிங்கள மக்களுக்கு விரோதமாக செயற்படுவதான ஒரு தோற்றப்பாட்டையும் தனது கருத்தின் ஊடாக திருமலை சம்பவத்தின் பின்னணியில் வைத்து தலதா மாளிகை முன்றலில் ஊடகங்களுக்கு குறிப்பிட்டிருக்கிறார் மஹிந்த. ஆரம்பத்தில் மஹிந்த இந்த பேரணியில் பங்கு பெற்றுவதில்லை என குறிப்பிட்ட போது ஒரு காரணத்தை சொல்லிக் கொண்டார். தினசரி தன்னை பார்வையிடுவதற்கு ஏராளமான தனது ஆதரவாளர்கள் தங்காலைக்கு வருவதால் அவ்வாறான ஆதரவாளர்களை ஏமாற்றிவிட்டு நுகேகொடைக்கு பயணப்படுவதில் தனக்கு சிரமங்கள் இருப்பதாக மூக்கால் அழுத அதே மஹிந்ததான் இப்போது பேரணியில் பங்கேற்க போவதாக கூறியிருக்கின்றார். இதேபோல இந்த பேரணியில் தனது தந்தை பங்கேற்க மாட்டார் என நாமல் ராஜபக்ஷவும் ஆரம்பத்தில் சொல்லிக்கொண்ட நிலையில் இப்போது 80 வயது கடந்த ஒரு முதலாளராக நாளை மறுதினம் அரச எதிர்ப்பு கொடியை பிடிக்கப் போகிறார் மஹிந்த ராஜபக்ஷ. திருமலை சம்பவத்தில் இனவாதத்தை தூண்டுவது மற்றும் பசில் ராஜபக்ஷவுக்கு நாளை மறுதினம் பிறப்பிக்கப்படக்கூடிய கைது ஆணை குறித்த விடயங்களை திசை திருப்பிக் கொள்வதற்காக ராஜபக்ஷக்கள் தந்திரோபாயமாக நகர்வதாக தெரிகின்றது. அரச பணத்தில் 1.3 பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான தொகையை பசில் ராஜபக்ச முறைகேடாக பயன்படுத்தியதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் குறித்து தற்போது ஸ்ரீலங்காவின் லஞ்ச ஊழல் ஆணையகம் தீவிர விசாரணைகளை நடத்தி வருவது நீங்கள் அறிந்த கதை. ஆனால் பசில் நாளை மறுதினம் பிடியாணையை பெறுவதற்குரிய வழக்கு இதுவல்ல, இந்த விடயமல்ல. மாறாக 50 மில்லியன் ரூபாவை பயன்படுத்தி மாத்தறையில் உள்ள பிரவுன் ஹில் என்ற பகுதியில் 1.5 ஏக்கர் காணியை பசிலும் அவரது சகபாடிகளும் முறைகேடாக கொள்வனவு செய்ததான வழக்கை மையப்படுத்திய பிடியாணையாகத்தான் இது வரக்கூடும். பசில் ராஜபக்ச அவரது மச்சாளான அயோமா கலப்பதி உட்பட்ட 3 பேர் மீது இந்த வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கின் இன்னொரு விசாரணை மாத்தறை நீதிமன்றத்தில் நாளை மறுதினம், அதாவது நுகேகொடை பேரணியில் மஹிந்த பங்கேற்கும் நாளில் வருகிறது.
அன்று பசில் நீதிமன்றத்தில் தோன்றும் வாய்ப்புகள் இல்லை. ஏனென்றால் அவர் இன்னமும் அமெரிக்காவில் இருப்பதால் அவரது கைதுக்குரிய பிடியாணை நாளை மறுதினம் பெறக்கூடும். கடந்த வருடம் அனுரகுமார திசாநாயக்கா அரசு தலைவராக வெற்றி பெறுவதற்கு ஒரு வார காலத்துக்கு முன்னர், அதாவது கடந்த வருடம் செப்டம்பர் 18ஆம் தேதி அமெரிக்காவுக்கு போன பசில் இன்னமும் நாடு திரும்பவில்லை. அவர் கடந்த மே மாதம், அதாவது இந்த வருடம் மே மாதம் நாடு திரும்பியிருக்க வேண்டும். அவ்வாறாகத்தான் நாடு திரும்புவதாக அவருக்கு நீதிமன்றத்தில் அனுமதிகள் எல்லாம் கோரப்பட்டன. ஆனால் இன்னமும் பசில் ராஜபக்ஷ இலங்கை திரும்பிக் கொள்ளவில்லை. அவர் அமெரிக்காவில் தான் பதுங்கி இருக்கின்றார். கடந்த மே மாதத்தில் இந்த வழக்கு இடம்பெற்ற போது பசில் உட்பட்டவர்கள் நீதிமன்றத்தில் வரவில்லை. அமெரிக்காவில் கதிரை ஒன்றிலிருந்து விழுந்ததால் பசிலுக்கு முதுகெலும்பு மற்றும் நரம்பு பாதிப்புகள் ஏற்பட்டதால் அவர் அமெரிக்காவில் சிகிச்சையில் உள்ளதால் அவர் மருத்துவ காரணங்களுக்காக விமான பயணத்தை மேற்கொண்டு இலங்கைக்கு வர முடியாது என்ற அடிப்படையில் அன்று, அதாவது கடந்த மே மாதம் பசிலின் சட்டவாளர்கள் குழு ஒரு காரணத்தை குறிப்பிட்டு நவம்பர் மாத விசாரணையில் நிச்சயமாக அவர் பங்கேற்பார் என்ற அடிப்படையில் அவருக்குரிய பிணையை பெற்றிருந்தது. ஆனால் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி நாளை மறுதினம் வெறும் நிலையில் இந்த வழக்கு அன்று வெறும் நிலையில் பசில் ராஜபக்ஷ இன்னமும் அமெரிக்காவிலிருந்து திரும்பவில்லை. நவம்பர் 21 கட்டாயம் பசில் நீதிமன்றத்தில் முன்னிலையாக வேண்டும் என ஏற்கனவே நீதிமன்றத்தில் உத்தரவை பிறப்பித்த நிலையில் தற்போது நவம்பர் 21க்கு ஒரு நாள் இருந்தாலும் அவர் வரவில்லை. அதற்கான சாத்தியங்களும் இல்லை. பசிலை பொறுத்தவரை அவர் எவ்வப்போதெல்லாம் நீதிமன்றத்தால் தேடப்படுகின்றாரோ அவ்வப்போதெல்லாம் அவர் அமெரிக்காவில் பதுங்கிக் கொள்வதும் வழமை. இந்த முறை மாத்திரமில்லை, ஏற்கனவே அவர் மீதான வழக்குகளும் இதுதான் நடந்தது. இப்போதும் அவர் இதே தந்திரத்தை பயன்படுத்துகின்றார். ஆனால் ஆட்சி தரப்பு மாறி இருக்கிறது. இப்போது ஆட்சியில் இருப்பது ரணிலோ இல்லை என்றால் அவரது அதிகார மையமோ இல்லை, மாறாக வேறு ஒரு வாராது வந்த மாமணியாக தம்மை சொல்லிக்கொள்ளும் அனுர தரப்பு என்பதால் பசிலுக்கு இந்த பிடியாணை கைது நீடிக்கின்றது. மீண்டும் நாளை மறுதினம் பழைய மருத்துவ காரணங்களை சொல்லி மீண்டும் ஒரு தவணையை நீதிமன்றத்தில் பசில் தரப்பு கோரலாம் என்றாலும் நீதிமன்றம் அவருக்கு பிடியாணையை வழங்கும் வகையில் sri lanka காவல்துறை தீவிரமாக இருப்பது தெரிகின்றது. இதே போலதான் நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிக் கொண்ட அனுரவும் பசில் சுத்தமாக இருந்தால் சட்டத்தை எதிர்கொள்ள நாட்டுக்கு திரும்ப வேண்டும் என குறிப்பிட்டதுடன் ஒருவர் உண்மையில் நிரபராதி என்றால் சட்ட நடைமுறைக்கு அவர் பயப்படுவதில் எந்த காரணமும் இல்லை எனவும் அனுர நேற்று நாடாளுமன்றத்தில் எள்ளல் செய்தார். பசிலுக்கு கைது ஆணை, அதாவது பிடியாணை பிறப்பிக்கப்படலாம் என கருதப்படும் நாளில் நுகேகொட பேரணி ஒழுங்கு செய்யப்பட்டமை மற்றும் திருமலை புத்தர் சிலை விடயங்களை கூட்டி கழித்து பார்த்தால் ராஜபக்சக்களின் தில்லாலங்கடிகள் பளிச்சிடக்கூடும். ராஜபக்சக்களின் இந்த சூட்சுமங்களை அறிந்ததால் தானோ என்னவோ அனுரவும் சில நெருக்குவாரங்களை அவர்களுக்கு கொடுத்தார். நேற்று அந்த நெருக்குவாரங்களுக்குரிய விவரங்கள் நாடாளுமன்றத்தில் வழங்கப்பட்டன அனுரவால். அதாவது அனுர வழங்கிய இந்த விடயங்களில் ராஜபக்ச ஆட்சி காலத்தில் sri lanka கடற்படை சம்பந்தமாக இருக்கப்படும் 11 தமிழ் இளையோர் காணாமல் ஆக்கப்பட்ட விடயம், கோட்டாபாய மீது சுட்டுவிரல் நீட்டப்பட்ட ஊடகர் லசந்த விக்ரமதுங்க படுகொலை செய்யப்பட்ட விடயம், மஹிந்தவின் புதல்வர்கள் மீது சுட்டுவிரல் நீட்டப்படும் ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனின் கொலை, அதேபோல ஊடகர் பிரகீத் எக்னிகளோட ராஜபக்சகளின் ஆட்சி காலத்தில் காணாமல் ஆக்கப்பட்டமை மற்றும் 2019 ஈஸ்டர் தாக்குதல் உட்பட்ட அனைத்து வழக்குகளிலும் குற்றவாளிகள் அம்பலப்படுத்தப்படுவார்கள் என சொல்லியிருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்கா. ஆகமொத்தம் அனுர திசாநாயக்கா திருமலை சம்பவங்களின் பின்னணியில் ராஜபக்சக்களை மையப்படுத்தி ஒரு நகர்வை எடுத்து திருமலை சம்பவங்களால் தமது அரசாங்கத்துக்கு ஏற்பட்ட தமிழர்கள் மீதான விசனத்தை அவர் சமரசப்படுத்த முனைவதும் தெரிகின்றது. இவை இலங்கை விடயங்கள். அடுத்து சுருக்கமாக உலக விடயங்களை நோக்கிக் கொண்டால், இன்று அதிகாலை நேட்டோ நாடான போலந்தும் அதன் பங்காளி நாடுகளும் தத்தமது போர் விமானங்களை பறக்க வைக்கும் அளவுக்கு போலந்து எல்லைக்கு அருகே உள்ள மேற்கு உக்ரைனை குறிவைத்து ரஷ்யா கடுமையான வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளது. போலந்து மற்றும் நேட்டோ போர் விமானங்கள் இன்று அதிகாலை போலந்து வான்வழியை பாதுகாக்க பறப்புகளை செய்ததுடன் நேட்டோ இராணுவ தலைமையகமும் உஷார் நிலையில் வைக்கப்பட்டது. இன்று அதிகாலை 4 மணிக்கு ரஷ்ய ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன் தாக்குதல்கள் உக்ரைனை நோக்கி நடத்தப்பட்டன. இவ்வாறாக ஏவப்பட்ட ஏவுகணைகள் போலந்துக்கு அருகிலும் வீழ்ந்து வெடித்ததாக கூறப்படுகின்றது. இறுதியாக பிரித்தானிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பிரித்தானியாவில் குடியேறிகள் குறித்த விடயம் முக்கியமான பரபரப்புகளை ஏற்படுத்தி வரும் நிலையில் பிரெக்சிட் உடன்பாட்டில் உத்தரவாதம் வழங்கப்பட்ட பிரித்தானியாவில் வாழும் ஐரோப்பிய ஒன்றிய குடிமக்களின் நலன்புரி சலுகைகளை தமது ஆட்சி உருவானால் பறிக்கும் என அதிதீவிர வலதுசாரி கட்சியான ரிஃபார்ம் யூகே தலைவர் நைஜல் ஃபராஜ் சர்ச்சைக்குரிய வகையில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இந்த நடவடிக்கையை செயற்படுத்த கடந்த அரசாங்கத்தின் பிரெக்சிட் ஒப்பந்தத்தை தமது ஆட்சி வந்தால் அதனை மீளாய்வு செய்யும் எனவும் ஃபராஜ் குறிப்பிடுகின்றார். வெளிநாட்டு மக்களுக்குரிய சமூக உதவியை குறைப்பதற்கு தமது அரசாங்கம் முயலும் எனவும், குறிப்பாக பிரித்தானியாவின் தேசிய சுகாதார சேவையான NHS பயன்படுத்த குடியேறிகள் செலுத்தும் வருடாந்த கட்டணத்தை தமது ஆட்சி 3 மடங்காக உயர்த்தப் போவதாகவும் அவர் சர்ச்சைக்குரிய வகையில் கூறியிருக்கின்றார். ஆனால் பிரெக்சிட் ஒப்பந்தத்தில், அதாவது செட்டில் ஸ்டேட் எனப்படும் வதிவிடம உரிமை வழங்கப்பட்ட பிரெக்சிட் ஒப்பந்தத்தில் கைவைத்தால் அது பிரசல்ஸுடன் பெரும் போரை ஏற்படுத்தி பிரித்தானியாவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என தொழிற்கட்சி எச்சரித்துள்ளது. ஏனென்றால் இந்த பிரெக்சிட் ஒப்பந்தத்தின் மூலம் பிரித்தானியாவில் வாழும் ஐரோப்பிய ஒன்றிய குடிமக்களின் உரிமைகளுக்கு உத்தரவாதம் வழங்கப்பட்டதால் நைஜல் ஃபராஜ் இந்த விடயத்தில் கைவைத்தால் அது பிரசல்ஸுடன் ஒரு போரை தொடுக்கும் என்பதுதான் அரசு தரப்பின் கவலையாகும். ஆனால் அரசாங்கத்தின் புள்ளி விவரங்களின்படி யூனிவர்சல் கிரெடிட் எனப்படும் சமூக உதவியை பிரித்தானியாவில் பெறுபவர்களில் 9.7% ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் எனவும், பிரித்தானிய குடிமக்களுடன் ஒப்பிடும்போது பிரித்தானியாவில் சலுகைகளை கோரும் ஐரோப்பிய ஒன்றிய குடிமக்களின் தொகை அதிகமாக இருப்பதாகவும் வலதுசாரிகள் குறிப்பிடுகின்றார்கள். பிரித்தானியாவில் இந்த நிலைமை வர பிரான்சிலும் சமூக உதவிகள் மற்றும் வரி மோசடியை தடுக்கும் புதிய மசோதாவை செனட் நேற்று ஏற்றுக்கொண்டது. இப்போது அது நாடாளுமன்றத்துக்கு அனுப்பப்படுகிறது. வலதுசாரி செனட்டர்களால் கொண்டுவரப்பட்ட இந்த மசோதா வேலையற்றவர்களுக்கு வழங்கப்படும் சமூக பாதுகாப்பு சலுகைகள் மீது இறுக்கமான விதிகளை கொண்டு வரும் திட்டங்களை கொண்டுள்ளது. இந்த மசோதா இப்போது நாடாளுமன்றத்தின் பரிசோதனையில் உள்ளது. செபஸ்டியான் லெகோர்னுவின் அரசாங்கம் இந்த மசோதாவை முன்னுரிமையாக மாற்றியுள்ளதால் அடுத்த ஆண்டு இந்த மோசடி எதிர்ப்பு திட்டம் நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சின் விடயங்கள். தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.